நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே தாத்தியம்பட்டியில் ஜெயவீர ஆஞ்சநேயர் கோவிலில் நடைபெற்ற அனுமன் ஜெயந்தி விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அனுமன் ஜெயந்தி மார்கழி மாத அமாவாசை அன்று கொண்டாடப்படுகிறது. மகாவீரர் ஆஞ்சநேயர் பிறந்தநாளான இன்று அனைத்து பகுதிகளிலும் உள்ள ஆஞ்சநேயர் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அனுமன் ஜெயந்தியை ஒட்டி சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே தாத்தியம்பட்டியில் உள்ள ஜெயவீர ஆஞ்சநேயர் கோவிலில் ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று ஆஞ்சநேயரை தரிசனம் செய்தனர். ஆஞ்சநேயருக்கு முத்தங்கி அலங்காரம் செய்து வெண்ணெய் சாதப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக ஓமலூர் தாலுகா செய்தியாளர் சித்தையன்.